அதிமுகல யாரு வேணாலும் பொதுச் செயலாளரா இருங்க, இல்ல அதிமுகல யார வேணாலும் முதலமைச்சர் வேட்பாளரா வச்சுக்கோங்க, ஆனா விருதுநகரை பொறுத்த வரைக்கும் நான் தான் அதிபர், எனக்கு ராஜாவானா வாழுற, பதவியில இல்லைன்னாலும் ஆளுற அப்படின்னு ரக்கிட்ட ரக்கிட்டன்னு ராஜேந்திர பாலாஜி என்ன பயங்கர பவர்ஃபுல்லா இது வரைக்கும் விருதுநகர்ல உட்கார்ந்து. விருதுநகரை பொறுத்த வரைக்கும் எவன் வெளியில தலையெடுத்தாலும் அண்ணனுக்கு உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டிரும். உடனடியா அவனை அடிச்சு ஓரம் கட்டி ஓரமா உட்கார வச்சு செல்லா காசா ஆக்கிட்டு தான் அடுத்த வேலையை அண்ணன் பார்ப்பார். ஆனா அப்பேற்பட்ட ராப்பாவை இப்ப விருதுநகரை விட்டு வெளியில போப்பா அப்படின்னு சொல்லி அதிமுகவுக்குள்ளேயே ஒரு அணி இப்ப கிளம்பி இருக்கா. அண்ணன் இப்பதான் இந்த தவமெல்லாம் இருந்தார் இல்லையா, தியானம் எல்லாம் பண்ணார் இல்லையா, எதுக்கு பண்ணார்னா ராசபாளையம் நம்மளை மோசம் பண்ணிருச்சு, நம்ம வழக்கம் போல சிவகாசியிலே போய் செட்டில் ஆவோம்னு சொல்லி இப்பத்தான் அண்ணன் லைட்டா ஒரு மூமெண்ட் அந்த பக்கம் நடத்தி இருக்காப்புல. அதுக்குள்ள அடியில தூக்கி கொண்டாந்து வெளியே வச்சுட்டாங்க. பத்து ரூபா விருதுநகர் தேங்காய சி விருதுநகர் வேங்கைய தேங்காய் உடைக்கிற மாதிரி உடைக்கிறாங்களாம். வாங்க பாப்போம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் தா கூத்தடிக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராஜேந்திர பாலாஜி அண்ணனோட ஒரே மேடையில நம்ம மாஃபா இருந்தார். மாஃபா அண்ணனுக்கு அவருக்குன்னு ஒரு கூட்டம் உள்ளுக்குள்ள இருக்கத்தான் செய்யுது. அவருக்கு சால்வை போட வந்த ஒரு ஆளை சாத்து சாத்துன்னு சாத்தி விரட்டி வேட்டியை உருவிட்டு அனுப்பிச்சு விட்டாப்புல, இல்ல மேடையிலே வச்சு அடிச்சாப்புல. அதிமுகவோட நிர்வாகி தான் அவரும். இருந்தாலும் நம்ம இருக்கிற இடத்துல நம்மளை தாண்டி இன்னொருத்தனுக்கு போக்கஸ் போகுதா, அதை நான் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு போனன்ற ரேஞ்சில் அடிச்சாரு. உள்ள இருந்ததை மனுஷன் வெளியிலையும் சொல்லிடுவார். அதுதான் அவரோட பெரிய பிரச்சனையே. கோபக்காரரு, அதே நேரத்துல வந்து முரட்டுத்தனமா ஹேண்டில் பண்ணக்கூடியவர். பட் ஆனா மனுஷன் வந்து ரொம்ப வெள்ளந்தி. வெள்ளந்தினா என்ன, இங்கிட்டு ஒண்ணு அங்கிட்டு ஒண்ணு எல்லாம் கிடையாது, எல்லா பக்கமும் ஒரே மாதிரியே. அதாவது அந்த சம்பவம் நடந்து முடிஞ்ச அடுத்த கொஞ்ச நாள்லயே ஒரு உள்ளரங்கு கூட்டம் நடந்துச்சு. அவங்களுக்குள்ள ஓப்பனா பேசினாருன்னு பாத்துக்கல, பேரை மட்டும்தான் சொல்லல. எவன் இவனுக்கு சால்வை போறதுன்னு விவஸ்தை வேண்டாம். இன்னைக்கு நேற்று கட்சி மாறி வந்தவன் அடுத்து எந்த கட்சிக்கு போவான்னு தெரியாம இருக்கிறவன் அவனுக்கெல்லாம் சால்வையை போட்டு பெரிய மனுஷன் ஆக்கி விடுறாங்கப்பா. அப்ப நாங்கெல்லாம் யாரு? இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறது நானு கிறுக்கனா? எனக்குன்னு அதிமுகல ஒரு வரலாறு இருக்கு.
பரவாயில்ல, அண்ணனாவது பேசுற வரலாறு இருக்கு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். மாஃபா என்னன்னு தான் அவர் சொன்னாப்புல, அதுவும் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் ஐயா பழனிசாமி ஏயா இப்படி பண்ணி தொலைகிறிய, என்னமோ நம்ம தான் லீடிங்ல இருக்கிற மாதிரியே நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, நம்மளே தொங்கல்ல இருக்கோம், என்னைக்கு நம்ம துண்டிக்கப்படுவோன்றது தெரியாது. டெபாசிட்டே பல இடங்கள்ல போயிருச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அதை கவனிக்காம ஏயா இந்த வேலையெல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்குள்ள ஏன் அடிச்சுக்கிறீங்க? நாம் போராட வேண்டியது நோயாளியுடன் அல்ல நோயுடன் அப்படின்ற மாதிரி சொன்னோம்ல, ஓகேன்னு மாத்தி கொடுத்துட்டாப்புல. சரி, நாதசு திருந்திட்டாப்புல அப்படின்னு நினைச்சா இன்னமும் அவர் என்ன பண்றாரு, அவன் சொன்ன நான் கேட்டுருவேனா, அந்த மாதிரி அங்க வேணா அவரு பெரிய ஆளா இருக்கலாம், விருதுநகரை பொறுத்த வரைக்கும் நான் தான் பெரிய ஆளு. இப்ப விருதுநகரை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விருதுநகர்னோட பட்டு நமக்கு ஞாபகம் வர்றது தாமரக்கனி அண்ணன், ஸ்ரீவில்லிபுத்தூர். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அஞ்சு முறை எழுபத்தி ஏழுல இருந்து அவரோட அந்த அரசியல் பயணம், அதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருச்சு. எழுபத்தி ஏழுல தீவிர அரசியல் பயணம் அங்கேருந்து ஆரம்பிச்சு அண்ணன் அஞ்சு முறை ஜெயிச்சிருக்காப்புல தாமரக்கனி அண்ணன். தாமரக்கனி அண்ணனோட அவர் அஞ்சு முறை ஜெயிச்சது ஞாபகம் வருதோ இல்லையோ, அவர்கிட்ட எத்தனை பேர் அடி வாங்கினாங்கன்றது ஞாபகம் வரும். உண்மையில மோ அவரை மோதிரக்கனின்னு சொல்லலாம். தாமரக்கனின்றதை விட மோதிரக்கனி. மோதிரக்கனின்றது இந்த கையில இருக்க மோதிரம் மட்டும் இல்ல, ஆளு எவனாச்சும் ஒருத்தன் ஏய் அப்படின்ட்டானா முடிஞ்சுச்சு, யாருல போய் அடிப்பாப்புல. அந்த அளவுக்கு தாமரக்கனி அண்ணன் மேல எதிர்கட்சிக்காரங்களை விடுங்க, அவங்க கூட இருக்கிறவங்களே பயப்படுவாங்க. ஏன்னா அவர் படத்துக்கு, தலைவர் படத்துக்கு போன காலத்துல இருந்தே மனுஷன் தாறு மாறா தூக்கி போட்டு மிதிப்பாப்புல நினைக்கிறேன். அவ்வளவு வேகமான ஒரு ஆள். இதுல பியூட்டி என்ன அப்படின்னா, நைன்டீன் நைன்டி ஒன்ல தாமரக்கனி அண்ணன் போட்டி போறார், ஸ்ரீவில்லிபுத்தூர்ல போட்டி போறாரு. ஒரு பக்கம் பயங்கரமான திமுக, இன்னொரு பக்கம் அதிபயங்கரமான அதிமுக, ரெண்டுக்கு நடுவுல சுயேட்சையா நின்று ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஜெயிச்சாரு. அன்னைக்கு தான் தாமரக்கனி அண்ணனோட செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கு ஊருக்குள்ள. ஏன்னா அந்த மனுஷன் வெறுமனே தலைவரோட ஃபேன் வேற, வெறுமனே ஒரு பேருக்கான அரசியல்வாதியா இல்லாம ஊருக்கான அரசியல்வாதியா இருந்திருக்காப்புல. ஏதாச்சும் ஒரு குறை இல்ல வேற ஏதாச்சும் மக்களுக்கு தேவை அப்படின்னா அத செய்யறாரோ இல்லையோ, செய்யறதுக்கு எவ்வளவு தூரம் முயற்சி பண்ணணுமோ அவ்வளவு தூரம் முயற்சி பண்ணி பண்ணுவார். அந்த மோதிரமே மனுஷன் ரொம்ப இதுவான ஃபேமிலி தான், வெல்த்தி ஃபேமிலி தான். இருந்தாலும் அப்படி மோதிரம் ஆரம்பத்துல இருந்து அப்படிலாம் பழக்கம் கிடையாது. இவரு ஒரு சில விஷயங்கள் செஞ்சு கொடுத்தோன்னா ஊர் மக்கள் ஒண்ணு சேர்ந்து ஒரு பெரிய மோதிரத்தை ரெட்டால போட்ட ஒரு மோதிரத்தை கொண்டாந்து கையில போட்டு விட்டு போயிட்டாங்க. அப்பயே அது மூணு பவுன். அதுக்கப்புறம் என்னாச்சு, அண்ணன் ஒரு இடத்துல சண்டைக்கு வர சண்டைக்கு சொல்லவா வேணும்? சண்டைன்னா அரசியல் அந்த கூட அடிச்சுக்குவாங்க இல்ல, அந்த மாதிரி அடிச்சுக்கிறப்ப மோதிரத்தை உருவிட்டாங்க எங்கேயோ. அந்த மோதிரத்தை உருவிட்டாங்கன்னு தெரிஞ்சோன்னா மறுபடியும் மக்கள் போயிட்டு அவரோட இனிஷியல் போட்ட ஒரு மோதிரத்தை கொண்டாந்து போட்டாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் வந்து அந்த மோதிரத்தை மாத்திக்கிட்டாரு. கிட்டத்தட்ட எட்டு பவுன் மோதிரத்தை கையில போட்டுட்டு எந்நேரமும் சுத்தி திரிஞ்சிருக்காரு. அந்த மோதிரத்துல நிறைய இந்த இதெல்லாம் திராவகம்லாம் உள்ள வச்சிருந்தாங்கன்னு சொல்லி பல கதைகள் அந்த மோதிரத்துக்கு இருந்திருக்கு. பட் இருந்தாலும் அண்ணன் வெளியில போறப்ப மட்டும்தான் அதை போட்டுக்குவாரு. உள்ளுக்குள்ள வீட்டுக்குள்ள இருக்கப்ப சாதாரணமா இருக்கப்பெல்லாம் அதெல்லாம் கையில மாட்டிட்டு திரியிறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி இருக்கப்ப நைன்டீன் நைன்டி ஒன்ல அவர் ஜெயிச்சிட்டாரு. நைன்டி சிக்ஸ்ல அம்மாவுக்கு அதிமுக சார்பா வந்து போட்டி போட சொன்னாங்க. போட்டி போட்டிருக்காரு. போட்டி போட்டு பயங்கரமா ஜெயிச்சவரை ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அவரை காலி பண்ணிட்டார். காலி பண்ணிட்டானா எப்படி, ரெண்டாயிரத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல எந்த தொகுதியில சுயேட்சையா நின்று போட்டி போட்டாரோ அதே தொகுதியில அவரை தோக்கடிச்சாங்க. அவரை தோக்கடிச்சது யாருன்னா அவரோட பையன். அதாவது அதிமுக சீட்டு இல்லைன்னு மறுபடியும் சுயேட்சையா போட்டி போறதுக்கு வந்தவர் அவரோட பையனை அம்மா களமிறக்கி அதே ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயிக்க வச்சாங்க. ஜெயிக்க வச்சது மட்டும் இல்லாம அவர் அமைச்சராகவும் ஆக்குனாங்க அந்த மாவட்டத்துக்கு. இது இப்ப நிறைய பதவிகள் அந்த அம்மா பயங்கரமா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும். இப்ப அந்த ரெண்டாயிரத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி ஒண்ணு முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஐயா வந்து உடல்நல சரியில்லாம காலமாயிறார், தாமரகனி ஐயா. அவர் காலமானப்ப கூட போறதா வேண்டாமா, அப்பா செத்து போயிட்டாரு, சொந்த அப்பா, போறதா வேணாமா, போனா இந்த அம்மா நம்மளை சும்மா விட்டுருமா அப்படின்ற அந்த யோசனையில இருக்கிறப்ப மேல இடத்துல இருந்து பர்மிஷன் வருது, பரவாயில்ல போயிட்டு வான்னு. கடைசி நேரத்துல கடைசி ஆளா போயிட்டு மயானகரையில போயிட்டு அப்பாவுக்கு பெத்து வளர்த்து ஆளாக்கி இவ்வளவு தூரம் போட்டி போட்டு ஜெயிக்க வச்ச அந்த அப்பா, அவரோட அரசியல் வளர்ச்சிக்கு அவரும் ஒரு காரணம், தெரிஞ்சோ தெரியாமலோ. அந்த மனுஷனை போயிட்டு கடைசி நேரத்துல முடிச்சுட்டு வந்துட்டாரு. இவ்வளவு தூரம், அதாவது பெத்த அப்பாவோட ஈமச்சடங்குக்கு போறதுக்கு மேலேந்து வந்து உத்தரவு வந்தாத்தான் போவேன்னு உட்கார்ந்து இருந்தார்ல, அந்த மனுஷனுக்கு மறுபடியும் ரெண்டாயிரத்தி ஆறுல சீட்டு கொடுக்கல. போகன்னு விரட்டி விட்டாச்சு. விரட்டி விட்டோன்னே என்னாச்சு, அந்த கடைசி நேரத்துல கிடைக்கல அப்படின்னோன்னா நம்ம குரூப் தள்ளிட்டு போயிடுச்சு, அழகிரி அந்த குரூப் ஆளை தூக்கிட்டு போயிட்டு உட்காருது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அது மறுசீரா அந்த அந்த இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தனித்தொகுதி ஆகினதுக்கு அப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல யாரும் போட்டி போடல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் ராஜேந்திர பாலாஜி அண்ணன் என்ட்ரி. அதாவது இந்த விருதுநகர் ஸ்ரீவில்லிபுத்தூரோட ஹிஸ்டரியை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக இவ்வளவும் சொல்றேன். இவ்வளவு நாளா ஸ்ரீவில்லிபுத்தூருக்கும் சரி, விருதுநகருக்கும் சரி, சிவகாசிக்கும் சரி, ராஜேந்திர பாலாஜின்ற ஒரு ஆளை யாருக்குமே அங்க இருக்கவங்களுக்கு தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சிவகாசியில ராஜேந்திர பாலாஜின்னு போட்டி போடுறாரு. போட்டி போட்டது மனுஷன் பயங்கரமா ஜெயிச்சுட்டாப்புலன்னு வைங்களேன். கிட்டத்தட்ட முப்பதாயிரம் முப்பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சாருன்னு நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. ஜெயிச்சதுக்கு அப்புறம் அன்னைக்கு அந்த இடத்துல விருதுநகர் மாவட்டத்துக்கு ஆஹ் இதுவா பொறுப்பாளராக இருந்தவர் நம்ம ஆர் பி உதயகுமார். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லிடு, அதை இங்க சொல்லியே ஆகணும். இவர் இன்பத்தமிழன் இருக்காருல்ல, அது ஐயா தாமரக்கனியோட பையன், அவரு அமைச்சரா இருந்தப்ப, எப்ப ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அமைச்சரா இருந்தப்ப திருத்தங்கல் அந்த நகராட்சி இருக்குல்ல, அதோட துணைத் தலைவரா இவர் அமைச்சரா இருக்காரு. இங்க திருத்தங்கல்ல நகராட்சிக்கு துணைத் தலைவரா ராஜேந்திர பாலாஜி அண்ணன் இருக்காரு. அந்த கேப்ப பாருங்க எவ்வளவு தூரத்துல இருக்குன்ட்டு. இப்போ மறுபடியும் அந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணுல முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு வருவோம். பத்து வருஷம் கழிச்சு அண்ணன் அங்க சிவகாசியில பயங்கரமா ஜெயிச்சிடறாரு. அது மட்டும் இல்லாம அங்க அதுக்கு அடுத்து நடக்கிற அந்த ஊராட்சியில ஜெயிக்க வச்சிடறாப்புல மேலிடம் வேற லெவல் ஹாப்பி, பயங்கரமான ஒரு குட் மார்க் வாங்கிடுறாப்புல, டிஸ்டிங்ஷன் நேரடியா. உடனே என்ன பண்றாங்க, ஆர் பி உதயகுமார் அண்ணனை விருதுநகர் மாவட்ட பொறுப்புல இருந்து எடுத்துட்டு ராஜேந்திர பாலாஜி அண்ணனை தூக்கி உள்ள போறாங்க. அன்னையிலேருந்து ஆர் பி உதயகுமார் அண்ணனுக்கு, ஏன்னா இது வரைக்கும் என்ன திடீர்னு ஒருத்தர் வந்துட்டாரு, வந்த உடனேயே இப்படி வந்து ஆளை மாத்தி ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் அவரை கொடுத்து அழகு பார்த்து ஓரங்கட்டி வைக்கிறதுன்றது ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு இதுவா இருக்கும். ஆனா அண்ணன் அந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இனிமே யாரும் நம்மளை இந்த இடத்த விட்டு நகர்த்தக்கூடாது அப்படின்றது அவர் ரொம்ப, அதாவது மற்றவங்களை டம்மி ஆக்கியே வச்சுக்கிறார். ஒண்ணு இல்ல, ஆர் பி உதயகுமார் வைகை செல்வன் இப்ப இங்க இல்ல, வைகை செல்வன் இவங்க எல்லாம் இருக்கிறாங்கன்னு வைங்கள, அவங்கள கடைசி வரைக்கும் தலையெடுக்க விடாம என்னென்ன வேலை பார்க்கணுமோ அவ்வளவு வேலையும் பார்த்தார். இதுல முக்கியமா ரெண்டாயிரத்தி மறுபடியும் சிவகாசியில ரெண்டாயிரத்தி பதினாறுல சிவகாசியில இருந்து சிவகாசியில மறுபடியும் ஜெயிக்கிறார் ராஜேந்திர பாலாஜி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாசக கூட்டணி, அது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகல பிரசன்ட் சிட்டிங் எம்பியா இருக்கிறவர் தான் ராதாகிருஷ்ணன். ராதாகிருஷ்ணனை மறுபடியும் தனக்கு சீட்டு கிடைக்கும்னு அவர் நம்புறார். ஏன்னா கண்டிப்பா இருந்து நம்ம ஜெயிக்கலாம் ஓரளவுக்கு, அங்க எல்லாமே வந்து அவர் எப்படி ராஜேந்திர பாலாஜி என்ன சிவகாசியிலேயோ அந்த மாதிரி விருதுநகர் தொகுதிக்கு எம்பிக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனா என்ன பண்ணிருக்கார் ராஜேந்திர பாலாஜி, நைஸா அவர் அங்கேருந்து கலட்டி விடுறதுக்காக தேமுதிகவை உள்ள கூப்பிட்டார். அந்த சீட்டை தேமுதிகவுக்கு ஒதுக்கி கொடுத்துட்டார். அதுல பயங்கர இன்ஃபுளுயன்சரா இருந்தது ராஜேந்திர பாலாஜி. இது ராதாகிருஷ்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சோன்னு அவர் செம்ம காண்டா என்ன பண்றாப்புல, என்னையே தூக்கிட்டியல்ல, நீ எப்படி சிவகாசியில நின்னு ஜெயிக்கிறன்னு நானும் பாக்குறேன். ரெண்டு முறை சிவகாசியில நின்னு ஜெயிச்ச மனுஷன் ஏன் மூணாவது முறை ராசபாளையத்துக்கு போன யோசிச்சியல்ல? அது வேற எதுவும் இல்ல, இவர் குட்டைய குழப்பினதுனால அவங்க கட்டையை எடுத்துட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அங்க இவர் ராதாகிருஷ்ணனுக்கு வாய்ஸ் ரொம்ப அதிகம், அவருக்கு மவுசு ரொம்ப அதிகம். இதுக்கு அங்க அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த அந்த இதுலயே அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, அந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்லயே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா சிவகாசியில் அப்பதான் அவர் ஜெயிச்சிருக்காரு. அப்ப ஜெயிச்சுட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு ஜெயிச்சுட்டு சந்தோஷமா இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நின்னாருன்னா வேட்டியை உருவி வாங்கிற அளவுக்கு அந்த நாடாளுமன்ற ரிசல்ட் இருந்துச்சு. அதனால என்ன பண்ணிட்டாரு, சிவகாசிக்கு போகாம இந்த பக்கம் ராசபாளையத்துக்கு வந்தார். பட் ராசபாளையம் நினைச்ச மாதிரி அவருக்கு வந்து இது கொடுக்கல, அந்த திருப்பி ரிட்டர்ன் எதுவும் வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அண்ணன் முடிச்சுட்டார். இத்தோட இந்த பக்கம் இப்ப இன்பத்தமிழ் அண்ணன் இடையில போனார் இல்லையா, அந்த ரெண்டாயிரத்தி ஆறுல போனார் இல்லையா, திமுகவுக்கு போனாரு, மறுபடியும் அதிமுகவுக்கு வந்தாரு, அதிமுக மறுபடியும் அமமுகவுக்கு போனாரு, அமமுக போயிட்டு அங்கேயும் ஒத்து வரலன்னு சொல்லிட்டு மறுபடியும் தாய் கழகத்துக்கே வந்துட்டார். வந்த மனுஷனை நகர செயலாளரை போட்டிருக்காங்க அங்க உள்ளுக்குள்ள. ஆனா ராஜேந்திர பாலாஜி அண்ணனுக்கு இவர் நகர செயலாளரா இருக்கிறதுக்கு கூட அவருக்கு ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டு இருந்திருக்கு. ஏன்னா ஒரு ஏற்கனவே அமைச்சரா இருந்தவர், அம்மா பீரியட்ல வந்து நின்று ஜெயிச்சவர், இவ்வளவு நாள் வந்து அவரை விட சீனியரிட்டி வேற. சோ இது இருக்கிறது நமக்கு கொஞ்சம் எங்கேயோ ஒரு மாதிரி உறுத்தலா இருக்கு, நமக்கு என்ன பண்ணலாம், இவனை எப்படி அடிச்சு வரலான்னு நைசா மனுஷன் நகர செயலாளர் பதவியிலிருந்து ஆளை தள்ளி விட்டார். அவரும் அந்த பக்கம் போயிட்டாருன்னு வைக்கிறேன், நகர செயலாளர் பதவியிலிருந்து அவரும் போயிட்டார். ஆனா இது ஆர் பி உதயகுமார் அண்ணனுக்கு தெரிய வருது. ஆர் பி உதயகுமார் அண்ணன் அன்னைக்கு என்னை நீ எப்படி உதைச்ச அப்படின்ற மாதிரியா யோசிச்சு பார்த்துட்டு அவரை ஜெயலலிதா பேரவையோட மாநில இணை செயலாளரா கொண்டு வந்து விட்டுருக்காப்புல. இப்ப அதான் நகர செயலாளர் அவன் எடுக்கிற முடிவு சாதகமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நகர செயலாளரா இருந்தவர் இப்ப மாநிலத்தோட இணை செயலாளரா போயிட்டார். இதுக்காக இன்ப தமிழனுக்கு ஆதரவு அவ அவருக்கும் இருப்பாங்கல்ல.
அவரோட ஆதரவாளர்கள் என்ன பண்றாங்க, பிளக்ஸ் பேனரு அது இதுன்னு எல்லாத்தையும் அடிச்சு, இதுக்கு முன்னாடி விருதுநகர்னாலே ராஜேந்திர பாலாஜின்னா ராஜேந்திர பாலாஜி அண்ணனாலே விருதுநகர் அப்படித்தான் இருந்தது. அதாவது ஒரு முடிசூடா மன்னனா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அங்க பிளக்ஸ் அதிமுக சார்பா என்ன பிளக்ஸ் இருந்தாலும் அண்ணன் போட்டோ இல்லாம இருக்காது. இப்ப அண்ணன் போட்டோவுக்கு பதிலா ஆர் பி உதயகுமார் அண்ணன் போட்டோ அவங்களுக்குள்ள இப்ப அங்க இங்க வலம் வருது. இவரு இந்த இவர் இன்ப தமிழனை மட்டும் எடுத்திருந்தா பரவாயில்ல, அவரோட சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேரை அங்கேருந்து அவங்க கையில இருந்த பவரை புடுங்கியிருக்காங்க. குட்டி குட்டி பவர் தான் இருந்தாலும் தேவைப்படும் இல்லையா? ஏன் இந்த அளவுக்கு வந்து இன்ப இன்ப தமிழன் வந்து ஏன் இவர் வந்து எடுக்கணும் அப்படின்னு கேட்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல ஏன் இப்படி ஆச்சு கேட்பாங்கல்ல, ஏன்பா இப்படி ஆச்சு கேட்டதுக்கு ஒரே போடா போட்டாங்க, சார் இவரு அவுக்க மாட்டேன்ட்டாரு, சில்லற காசை கூட சதற விடல எலெக்ஷன்ல, காசே கொடுக்கல, அதுதான் காரணம். அது ஓப்பனா எல்லாருக்கும் முன்னாடியும் போட்டு உடச்சிட்டாப்புல இன்பத்தமிழ். அதுதான் அவ்வளோ பெரிய காரணம். இப்போ மறுபடியும் அண்ணன் சிவகாசிக்கே போகலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப அந்த பக்கம் போறாரு, பட்டாசு அந்த வெடிச்சு அங்கிருந்து அந்த நிவாரண நிதி, கல்வித்தொகை ஏத்துக்கிறது, விளையாட்டு பொருட்கள், அது இது அவங்களுக்குள்ள இப்ப சிவகாசியை விட்டு வெளியில வராத அளவுக்கு ஓரளவுக்கு உட்கார்ந்துருக்காரு. ஏற்கனவே ராஜேந்திர பாலாஜி என்ன இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன் அப்ப ராசபாளையத்துக்காக இறங்கி ஒரு ஆறு மாசமா வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு ஆளை அடிச்சு விரட்டி விட்டாப்புல. அது வேற யாரும் இல்ல, கௌதமி அக்கா தான். ஏன்னா ராசபாளையத்துல ஆந்திரால அக்கா ஆந்திரா இல்லையா, அங்க அந்த ஓட்டுக்களும் அதிகம், ராசுக்கள் ஓட்டுகளும் அதிகம். அதனால கண்டிப்பா நம்ம இறங்கி செய்யலாம் அப்படின்னு வாடகைக்கு வீடு எடுத்து தங்கி அங்க உட்கார்ந்துட்டு வேட்பாளராகவே மாறி அறிவிக்கல, ஒண்ணும் பண்ணல, அவங்க ஓட்டு சேகரிக்க போயிட்டாங்க. ஆக்சுவலி அவங்களோட செயலையும் கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. இடையில ராஜேந்திர பாலாஜின்னு எனக்கு அதெல்லாம் தெரியாது, இது வேணும் அப்படின்னு அவங்க கையில இருந்ததை பிரிச்சு கட்டி விட்டு அவங்க கைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. இப்ப மறுபடியும் இப்ப அங்க சிவகாசிக்கு போறாரா இல்ல இங்க ராசபாளையத்துல இருக்க போறாரா, அண்ணனுக்கு வந்து விருதுநகர் மாவட்டம் இது இதுக்கப்புறமா அண்ணன் கையில தங்குமா இல்ல சுழற்சி முறையில வேற எங்கேயாச்சும் யார் கைக்காவது போகுமா அப்படின்றதெல்லாம் மேல இருக்கிறவதான் முடிவு பண்ண. அதுக்குத்தான் அட்லீஸ்ட் அதாவது எந்த தொகுதின்றது முக்கியம் இல்ல, எந்த மாவட்டம்ன்றது ரொம்ப முக்கியம் அண்ணனுக்கு. இப்ப அதுக்காகத்தான் இப்ப அந்த தியானம் பண்றது, அப்புறம் ஐயாவுக்காக வந்து நிறைய பூசைகள், சிறப்பு பூசைகள் பண்றது, இந்த வேலையெல்லாம் அவர் இறங்கி பார்த்துருக்கிறதுக்கு ஒரு காரணம், எலெக்ஷன் எப்படி வேணாலும் போய் தொலையட்டும், அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா இது நம்ம கையை விட்டு போயிடக்கூடாது. ஏன்னா போனுச்சுன்னா இன்னொரு இடத்துல அவர் போயிட்டு உட்கார்ந்து இருக்கிறது அவராலையும் முடியாது, அங்க இருக்கிறவங்களாலையும் இவரை வந்து சகிச்சுக்க முடியாது. ஏன்னா அவன் ஒவ்வொரு இடத்துல வந்து போற இடத்துல ஆடின வா ஆடின காலும் பாடின வாயும் சும்மா இருக்காதும்பாங்கல்ல, அதே மாதிரிதான் இதுவும். அங்க போயிட்டு உட்கார்ந்துட்டாரு, அதுக்கப்புறம் அண்ணன் அந்த இடத்துல எப்படி அதிகாரத்துக்கு வரலாம் அதுதான் யோசிப்பாரு. அவரை மாதிரியே தானே எல்லாரும் யோசிப்பாங்க. அதனால இந்த கத்தி இப்ப எந்த உரைக்குள்ள போய் உரைய போகுது அப்படின்றது இனிமேல் தான். ஆனா ஒட்டுமொத்தமா அண்ணனுக்காக எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஓரளவுக்கு பிளான் பண்ணிட்டாங்க, எல்லோ கோடை போட்டாங்க. அதுக்கு மேல காலை எடுத்து வச்சாருன்னா உள்ளே இருந்து டீயா வரும் நினைக்கிறேன். பாப்பா அண்ணன் எப்படி சமாளிக்க போறான்னு போக போதுன்னு தெரியும். நன்றி.